அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னாக்கா, ஊட்டியிலேருந்து தலைக்குந்தா கல்லட்டி வழியாக மசனக்குடி போகிற அந்த மிகவும் ஆபத்து நிறைந்த பாதையை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஊட்டிக்கு இன்ப சுற்றுலா செல்கிறவங்க பெரும்பாலும் மசனக்குடி போய் அங்கே இருக்கிற காட்டு விலங்குகள் காட்டில் சுதந்திரமாக திரியறதை பார்க்குறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவாங்க. அதுக்கு நம்ம ஊட்டியிலேருந்து மசனக்குடி போகணுன்னாக்கா நம்மளுக்கு பெரும்பாலும் வந்து வெளியூர் வண்டி எல்லாத்தையுமே வந்து கூடலூர் வழியாக தான் அனுமதிப்பாங்க. நம்ம கூடலூர் வழியாக போகணும் மசனகுடிக்கு போகணுன்னாக்கா எழுபத்தஞ்சி கிலோமீட்டர் ஆகும் ஊட்டியிலேருந்து. இதே நம்ம வந்து தலைக்குந்தா கல்லட்டி மசனக்குடி வழியாக போகணுன்னாக்கா மொத்தம் இருபத்தேழு கிலோமீட்ரு வழியாக பாதையில் கடந்து போகணும். ஆனால் நம்ம ஊட்டியிலேருந்து கிளம்புனோடனே அந்த தலைக்குந்தா என்ற செக் போஸ்ட் ஒன்று இருக்கும். அந்த செக் போஸ்ட்லேருந்து நம்ம வெளியூர் வண்டி எதையுமே அனுமதிக்கிறதில்ல இப்போ. ஏன்னாக்கா அது மிகவும் கடுமையான ரொம்ப ஏத்தம் நிறைந்த பாதையாக இருக்கும். இப்போ தலைக்குந்தாலேருந்து மசனகுடி போகணுன்னாக்கா ரொம்ப இறக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த பாதையில் பயணம் பண்ணுறதுக்கு வெளியூர் வண்டிக்கு எந்த வண்டிக்கும் அனுமதி கிடையாது. ஊட்டியில் இருக்கிற வண்டிக்கும் மற்றும் ஊட்டி டிரைவர் ஓட்டுற வண்டிக்கு மட்டும்தான் அனுமதி கொடுப்பாங்க. வெளியூர் வண்டிலாம் கொடுத்தாங்கனாக்கா அந்த ரோட்டில் வந்து ஆக்சிடென்ட் நிறைய ஆகுது, யாருக்கும் எப்படி ஓட்டுறதுன்னு தெரியலன்றதுனால அதில் நம்ம அனுமதிக்கிறதே கிடையாது. தலைக்குந்தா வழியாக செக் போஸ்ட்லேருந்து கல்லட்டி மசனக்குடி போகிற சாலை எப்படி இருக்குன்னாக்கா, நம்ம இறக்கம் அங்கேருந்து மேலேருந்து இறங்கி தான் போகணும். இறங்கும்போது ஃபஸ்ட்டு கீரு செகண்ட் கீரு அந்த ரெண்டு கீரை தாண்டவே கூடாது. அந்த அளவுக்கு தான் கீரிலே தான் போகணும். நம்ம பிரேக் அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி போனாக்கா பிரேக்கு ரொம்ப சூடாகி அப்புறம் நல்லா சறுக்கம் வரும்போது பிரேக்கு பிடிக்காம பிரேக் ஃபெயிலியர் ஆகி ஆக்சிடெண்ட் பெரும்பாலும் ஆக்சிடெண்ட் ஆகுது. அப்படின்றதுனால அவங்க வந்து தொடர்ச்சியாக வெளியூர் வண்டிங்க ஆக்சிடெண்ட் நடந்ததுனால அவங்க வந்து இந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறாங்க இப்போ அங்கே இருக்கிற வனத்துறையினர். அதாவது என்னன்னாக்கா ஊட்டி வண்டி அப்படி இல்லைன்னா ஊட்டி டிரைவர் டிரைவிங் பண்ணணும். அப்படி இந்த ரெண்டு விஷயம் இருந்தால் மட்டும்தான் அந்த பாதையில் அனுமதிக்கிறாங்க. இல்லைன்னா மற்ற எந்த வண்டியாக இருந்தாலும் நம்ம கூடலூர் வழியாக சுற்றி தான் மசனகுடிக்கு போகணும். ஆனால் நம்ம இந்த தலைக்குந்தா கல்லட்டி வழியாக நம்ம போனாக்கா ரொம்ப சீக்கிரமாக போயிடலாம். ஆனால் அந்த ரோட்டில் நம்ம ஓட்டணுன்னாலே அது பயங்கரமான திறமையான ஒரு அனுபவம் நிறைந்ததாக இருக்கணும். நீங்கள் இந்த கல்லட்டி ரோடுன்னு சொல்லுவாங்க. அந்த கல்லட்டி ரோட்டில் பார்த்தீங்கன்னாக்கா மொத்தம் முப்பத்தி ஆறு கொண்டையூசி வளைவுகள் வருங்க. ஒரு ஒரு பெண்டும் வந்து கொண்டையூசி வளைவு பெண்டும் வந்து ரொம்ப கடினமான சவால் நிறைந்த பயணமாகவே இருக்கும். அதேமாரி நம்ம இறங்கும்போது மேலேருந்து தலைக்குந்தால வந்து கீழே இறங்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு கீர் செகண்ட் கீர் இதில் ரெண்டுத்துலேயே தான் பொறுமையாக இறங்கணும். இருபது கிலோமீட்டருக்கு மேலே போகவே கூடாது வண்டி. அதுக்கு மேலே போச்சுனாக்கா நம்ம பிரேக் அப்ளை பண்ணி ஸ்பீடை கம்மி பண்ணி தான் போகணும். அது மேலே வேகமாக போனாக்கா கண்டிப்பாக விபத்து நடக்கிறதுக்கு நூறு பர்சன்டேஜ் வாய்ப்பு உண்டாயிடும். அதேமாரி கீழே இருந்து நம்ம மசனக்குடியிலேருந்து ஏறும்போது எல்லா வண்டிக்கும் அனுமதி கொடுக்குறாங்க. நம்ம கீழேருந்து மசனகுடியிலேருந்து ஊட்டிக்கு அந்த வழியாக வந்துடலாம். ஆனால் இறங்குறதுக்கு தான் அனுமதி கொடுக்கறதில்ல. ஏறும்போதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பெரும்பாலும் நம்ம ஏறும்போதே பார்க்கலாம், பெரும்பாலும் நிறையா வண்டி வந்து பிரேக் டவுன் ஆகி தான் நிற்கும். நாங்கள் அந்த வழியில் கீழேருந்து மேலே ஏறும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாலஞ்சு வண்டி பிரேக் டவுன் ஆகி நின்றுந்தது. ஏன்னா வண்டி ரொம்ப ஏற்றத்தில் ஏறும்போது ரொம்ப கஷ்டப்படும் வண்டி. ரொம்ப ஸ்லோவாக ஏற்றுவாங்க, மேடு அதிகமாக இருக்குதுன்னு. அப்படின்னும் போது வண்டியினுடைய புல்லிங் பவர் கம்மியாகி ரொம்ப திணறி வண்டி ஹீட் ஆகிடும். அப்போ என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் தூரம் ஓட்டிட்டு அப்புறம் கொஞ்சம் சமமாக வர இடத்த வண்டி நிறுத்தி கொஞ்சம் ஹீட்டு ஆற வச்சு அப்புறமேட்டா மறுபடியும் எடுத்துன்னு வராங்க. ஊட்டிக்கு சுற்றுலா செல்கிறவங்க அனைவரும் வந்து மசனகுடி தவறாமல் பார்த்துட்டு வாங்க. மசனகுடியில் வந்து நான் அடுத்த வீடியோ ஒன்று போடுறேன். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா மசனகுடியிலேருந்து மாயார்னு ஒரு டேம் இருக்கும். மாயார்னு ஒரு ஊர். அந்த ஊர் போகும்போது அங்கே இன்னும் நிறைய சிறப்பான காட்சிகள்லாம் இருக்கும். நான் அதை வந்து அடுத்த வீடியோ நான் அதை ரெடி பண்ணி போடுறேன். இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து ஊட்டியிலேருந்து மசனகுடி அந்த தலைக்குந்தா வழியாக வர அந்த ரோட்டை மட்டும் நம்ம பார்க்கலாம். இது பார்த்தீங்கனாலே அந்த ரோடு எவ்வளோ கடுமையாகவும் ரொம்ப இறக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். ஏன்னா இது வந்து எழுபத்தஞ்சி கிலோமீட்டரை வந்து நம்ம மொத்தம் முப்பது கிலோமீட்டரில் நம்ம கடக்கிறோம். அப்படின்னாக்கா அந்த ஏற்றம் எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கும்னு தெரிஞ்சுங்க. ஊட்டி சுற்றுலா வரவங்க ஊட்டியிலேருந்து மசனகுடி போகிறதுக்கு கூடலூர் வழியாக போகும்போது போயிடுங்க. ஏன்னா கூடலூர் வழியாக போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா பயங்கரா ஃபால்ஸ் இருக்கும், பயங்கரா டேம் இருக்கும், இன்னும் தொப்பி தூக்கி பாறை இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம மசனகுடி போயிடலாம். மசனகுடி போயிட்டு மசனகுடியில் தெப்பக்காடு, அப்புறம் முதுமலை காடு இதெல்லாம் இருக்குது. அப்புறம் அங்கே ஃபாரஸ்ட்டில் வந்து ட்ரெக்கிங் கூப்பிட்டு போவாங்க அவங்க வண்டியில். அதெல்லாம் போயிட்டு விலங்குகள் நடமாட்டம் எல்லாத்தையும் பார்த்துட்டு வரலாம். பார்த்துட்டு திரும்ப நம்ம மசனகுடியிலேருந்து ஊட்டி வரோனாக்கா நீங்கள் பெரும்பாலும் ந நல்லா வந்து டிரைவிங் பக்காவாக தெரிஞ்சவங்களாக இருந்து இருக்கணும். அவங்க வந்து ரொம்ப ஏற்றம் அதிகமாக இருக்கும். இந்த கல்லட்டி வழியாக வந்துடலாம். அது ஏறுறதுக்கு எல்லா வண்டிக்கும் அனுமதி கொடுக்குறாங்க. இதே மாதிரி நடுவில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த செக் போஸ்ட், அந்த ரோட்டில் நடுவில் ஒரு இடத்த ஒரு செக் போஸ்ட் வச்சுக்கிறாங்க. அந்த இடத்த எல்லா வண்டியும் நிறுத்தி அவங்க வண்டியை செக் பண்ணி தான் அனுப்புகிறாங்க. வண்டியினுடைய பிரேக்கு எப்படி நம்ம அப்ளை பண்ணிக்கிறோன்ட்டு அவங்க வந்து பிரேக்கை தொட்டு பார்க்குறாங்க. பிரேக்கு ரொம்ப ஹீட்டாக இருந்ததுனாக்கா நம்ம வண்டியை நிறுத்திடுறாங்க. செக் போஸ்ட்லேயே நிறுத்தி சூடு ஆறுனதுக்கப்புறம் தான் வண்டியை ஏற்றுறதுக்கு அனுமதியும் இறக்கிறதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. நான் வர ஒவ்வொரு வண்டியுமே வந்து அவங்க செக் பண்ணுறாங்க. பிரேக் அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி பிரேக் ஹீட்டாக இருக்குதான்னு செக் பண்ணுறாங்க செக் போஸ்ட்டில்.
ஏன்னா விபத்தை தவிர்க்கணுன்றதுக்காக அந்த மாதிரி சில நடவடிக்கையெல்லாம் வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் மூலிமா எடுக்கிறாங்க. அதையும் மீறி சில பேர் செய்கிற த சின்ன சின்ன தவறுனால பெரிய பாதிப்பு ஏற்படுது. அதெல்லாம் எதுவும் இல்லாமல் நம்ம அழகாக போயிட்டு வரணும், பாதுகாப்பான முறையில் போயிட்டு வரணும். நானும் நல்லா டிரைவிங் பண்ணுவேன்ட்டு நம்ம அந்த வேகத்தெல்லாம் இங்கே காட்டவே கூடாது. நிதானம் ரொம்ப அவசியம். நீங்கள் கண்டிப்பாக ஊட்டி போகிறவங்க எல்லாருமே கண்டிப்பாக இந்த பாதையை டிரைவிங் பண்ணி பாருங்கள். அந்த பாதையில் பயணம் பண்ணுறதே வந்து நம்மளுக்கு ஒரு புது அனுபவத்தையும் ஒரு த்ரில்லிங்கான ஒரு அனுபவத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும். ஆனால் ட்ரா அந்த வழியில் பயணம் பண்ணுறவங்க ரொம்ப பாதுகாப்பாக பயணம் பண்ணணுன்னு தான் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நம்ம ஊட்டிக்கு இன்ப சுற்றுலான்னு சென்று வரும்போது இன்பத்தோடு வரணும். எந்த ஒரு கஷ்டத்தோடையும் வண்டி அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு வரக்கூடாது. ஏறும்போது அதேமாதிரி பார்த்து ஏறணும். அந்த ரோட்டில் கொஞ்சம் கடினமான பாதை தான். அழகாக நம்ம வண்டியை ட்ரைவ் பண்ணாக்க அந்த பாதையில் ஈஸியாக கடந்து எழுபத்தஞ்சி கிலோமீட்டர் வந்து நம்ம முப்பது கிலோமீட்டர்லேயே கடந்துடலாம். அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வந்து நாற்பத்தஞ்சு கிலோமீட்ரு வந்து நம்மளுக்கு சுற்று குறையும். அதில் வந்து ஏறத்துக்கு மட்டும்தான் அனுமதி கொடுப்பாங்க. முக்கியமானது உள்ளூர் வண்டியாக இருந்தால் மட்டும்தான் அந்த பாதையில் இறங்கிறதுக்கு அனுமதி கொடுப்பாங்க. அதனால் ஊட்டி சுற்றுலா செல்லவங்க இந்த தலைக்குந்தா மசனக்குடி ரோடை வந்து ட்ராவல் பண்ணி புது அனுபவத்தை அனுபவிச்சுட்டு வாங்க. இங்கே பாருங்கள், எல்லாம் ஹீட்டான வண்டியை ஹீட்டை ஆற வச்சு ஆற வச்சு தான் எடுத்துன்னு போகிறாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு ஹீட்டாக இருக்குது வண்டி. ஃபுல்லாக வழி ஃபுல்லாக வழி அந்த மாதிரி தான் நிற்கும். நம்ம போகும்போது அந்த சாலையில் கடக்கும் போதே பார்க்கலாம், நிறையா வண்டி ஹீட்டாகி ஓரமாக நிறுத்தி ஹீட்டை வந்து கம்மி பண்ணிவிட்டு அப்புறமேட்டா எடுத்துன்னு போவாங்க. கொஞ்சம் பழைய வண்டியாக இருந்ததுனாக்கா ரொம்ப கஷ்டம். கண்டிப்பாக அந்த வண்டி வந்து பிரேக் டவுன் ஆகி கண்டிப்பாக வழியில் நின்றுடும். அதனால் பழைய வண்டி கண்டிப்பாக அந்த பாதையில் பயன்படுத்த முயற்சி செய்யாதீங்க. அதே மாதிரி.